நன்றி என்ற வார்த்தை சொன்னாலே மகிழ்ச்சி. அதை செயலாக காட்டும்போது எவ்வளவு பெரும் மகிழ்ச்சியாக இல்லையா இருக்கும். அந்த செயலை தான் இன்னைக்கு நம்மளுடைய இசைஞானி இளையராஜா அவர்கள் ஆகஸ்ட் 2ஆம் தேதி அதை செயலாக தமிழ் மக்களுக்காக, தன் மக்களுக்காக காட்ட போறாரு. எதை பத்தி சொல்றேன், என்ன பேச போறேன் என்று பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னு உங்களுக்கே காட்டுறேன் பாருங்க, புரியும்.
வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் தேதி நான் லண்டனில் இசையமைத்த அந்த இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவே இங்கே வந்து தமிழக மக்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர்கள் முன்னால் இசைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சியான செய்தி. அதாவது இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு ரசிகர்கள் எல்லாரும் கோடான கோடி பேர் நன்றி எல்லாரும் வாட்ஸ்அப் மூலமாகவும் முகநூல் மூலமாகவும் நேரிலும் தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து வராங்க. நம்ம முதல்வர் அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து உலகுக்கே ஒரு முன்னுதாரணமாக இருந்து தனிப்பெரும் இசைக்கலைஞராக இருக்கக்கூடிய இளையராஜாவுக்கு எல்லோரும் போல நானும் அந்த சிம்பொனி இசையை கேட்க ஆவலாக இருக்கிறேன் என்று முதல்வர் அவர்களும் தன்னுடைய ஆசையை விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. அந்த விதத்துல ஆகஸ்ட் 2ஆம் தேதி தன்னுடைய தமிழ் மக்களுக்காக, ரசிகர்களுக்காக சிம்பொனி இசையை தமிழ்நாட்டுல இசைக்கிறாங்க. அதை ஏன் தமிழ்நாட்டுல இசைக்கிறத அவ்வளோ பெருசாக ஏன் பேசுறோம், எதனால பேசுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த சிம்பொனி இசை என்பது மேற்கத்திய இசைக்கருவிகளை கொண்டு இசைக்கப்படுவது. ஏன் அது வந்து வெளிநாடுகள்ல மட்டும் இது வரைக்கும் இசைச்சிட்டு இருந்தாங்கனாக்க, அதுக்கேற்றாற் போல இசை கருவிகளும் ஸ்டுடியோவும் இங்க தமிழ்நாட்டுல இல்லை. அதனால சிம்பொனி இசை இசைக்கணும்னாக்க மேற்கத்திய நாடுகள் போய் வாசிச்சுட்டு வருவாங்க. இளையராஜா அவர்களுடைய பழைய படங்கள்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து சிம்பொனி இசை வாசிச்சிருக்காரு. அந்த இசையெல்லாம் போய் மேற்கத்திய நாடுல தான் இன்னும் பல இசை கலைஞர்களும் வாசிச்சிருக்காங்க. அப்படி என்ன இந்த சிம்பனி இசைக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டு இசைக்கருவிகள் அல்லாமல், அதாவது என்னென்ன கருவிகள்னு இங்கே நான் உங்களுக்கு ஒரு ஆவணப்படம் காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ பெரிய ஸ்டுடியோ இருக்கு பாருங்க. ஏறக்குறைய 30ல இருந்து 100க்கும் மேற்பட்டோர் தான் இந்த சிம்பனி இசையை இசைக்க முடியும். இந்த கலைஞர்கள், இங்க இருக்கிற கலைஞர்களை பார்த்தாவே எப்படியும் ஒரு 500 பேருக்கு மேல இருப்பாங்க இந்த இசை கலைஞர்கள். அமைப்பு, இந்த ஸ்டுடியோவோட அமைப்பு எப்படி இருக்கு பாருங்க. அதாவது 3 அல்லது 4 அசைவுகளை கொண்ட இசை இது என்று சொல்லியிருக்காங்க. அந்த 3 அல்லது 4 என்னன்னாக்க ரித்தமு, இங்க பாருங்க வயலின் இருக்கு, கிட்டார் இருக்கு, ஹார்மோனியம் இருக்கு, இன்னும் பல மேற்கத்திய கருவிகள் இருக்கு. அந்த கருவிகளை வச்சு இத்தனை பேர் ஒன்று சேர்ந்து வாசிக்கிறாங்க. அதை தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டினேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இல்லை. இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வாசிப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த சிம்பொனி இசை வந்து 18ஆம் நூற்றாண்டுலயே வந்து ஒத்தின்யம் என்ற பேர்ல வந்துட்டு இந்த சிம்பனி 18ஆம் நூற்றாண்டுல இருந்து வாசிக்கப்படுகிறது. முதல் பகுதி வேகமான நடையால் இருக்கும், இரண்டாவது பகுதி வந்து மெதுவாக இருக்கும். இது வந்து 4 பகுதிகளாக இந்த இசை இசைக்கப்படுகிறது. அதுல முதல் பகுதி வேகமா இருக்கும், இரண்டாவது பகுதி வந்து வேகமான நடையில இருக்கும். 3ம் 4ம் வந்துட்டு அதுக்குன்னு தனித்துவமாக தொகுக்கப்பட்டு அந்த இசை வந்து ஒலிக்கப்படும். அதுதான் சிம்பொனி இசை. அந்த இசை தான் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தமிழ்நாட்டுல இசைக்கிறாரு. இதுவரைக்கும் பணக்காரர்களுக்கும் வெளிநாட்டுக்காரர்களுக்கும் மட்டுமே அந்த இசையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு நம்ம ஏழை எளிய மக்கள் தமிழ்நாட்டுல சிம்பொனி இசைனா என்னன்னு முதன் முதலாக ஆகஸ்ட் 2ஆம் தேதி நம்ம தமிழ்நாட்டுல இசைப்பதை லைவா நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த ஒரு பெரும் மகிழ்ச்சியை தான் இன்னைக்கு நம்ம இசைஞானி வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் வந்துட்டு பல இசை கலைஞர்களை வந்து உருவாக்கி இருக்காரு. அது மட்டும் இல்ல, அவருடைய வாழ்க்கை வரலாறு அடங்கிய திரைப்படம் வந்து எடுக்கப்படுகிறது. அந்த படத்துல நடிப்பதற்கு கூட தேவஸ்ரீ பிரசாத் இசையமைப்பாளர்கிட்ட கேட்டதுக்கு அவரு எனக்கு அந்த படத்துல கிளீனிங் பண்ற அந்த வேலையை கொடுத்து, அந்த ஸ்டுடியோவை கிளீன் பண்ற வேலையை கொடுத்தாக்க கூட நான் அது வந்து பெரும் பாக்கியமாக கருதுவேன். இளையராஜா படத்துல அந்த வரலாற்றை எடுக்கக்கூடிய அந்த ஸ்டுடியோவை கிளீன் பண்ற பாக்கியத்தை கொடுத்தா கூட பெரும் இதாக கொள்வேன். அவர் என்னுடைய தெய்வம் என்று சொல்லி தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைப்பாளர் கூட சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அவரை வந்து குருவாகும் தெய்வமாகும் இந்த மாதிரி அவங்க பல பேர் வச்சு அவரை வந்து ரொம்ப மரியாதையாக மதிக்கப்படுறாங்க. அவங்க வீட்லயே குடும்பத்திலேயே 3 இசை கலைஞர், அவங்க பிள்ளைகள் 3 பேருமே மியூசிக் டைரக்டருங்க, சிறப்பாக பாடுவாங்க, மியூசிக் வாசிப்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்துட்டு இவருக்கு இசைஞானி என்ற பெயரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து புகழ் பெயராக கொடுத்தாரு. அவருக்கு பல விருதுகள் வந்தாலும் ஆனாலும் அவருக்கு இசைஞானி என்ற பெயர் தான் அவரோட அடையாளமாக அமைஞ்சு போனது. அவருடைய பிறந்த நாள் வந்து கலைஞர் பிறந்த நாள் அன்னைக்கு தான் ஜூன் 3ஆம் தேதி. ஆனால் அவர் பிறந்த நாள் ஜூன் 3ஆம் தேதி கொண்டாடுவதனால் ஒரு நாள் முன்னாடியே ஜூன் 2ஆம் தேதியே இசைஞானி அவர்கள் இப்ப கலைஞர் மீது உள்ள அன்பாலும் பற்றாலும் மரியாதையினாலும் 2ஆம் தேதியே கொண்டாடுகிறார். அப்படிப்பட்ட அந்த இசைஞானி இளையராஜா, உலகெங்கும் தமிழர்களுடைய பெருமையை கொண்டு சேர்க்கும் அந்த இளையராஜா அவருடைய ஆயுள் உள்ளவரை நீண்ட ஆரோக்கியமாகவும் நீண்ட நாட்கள் வாழ்ந்து இன்னும் பல சாதனைகள் படைக்க வேண்டும் என்று நம்முடைய Dravida Pecharanga சேனல் சார்பாக வாழ்த்தி அவரை மகிழ்கிறோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இளையராஜா அவர்களுடைய புகழ் வரலாறு இன்னும் ஏதாவது தொகுப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் உங்க கருத்து பெட்டியில பகிருங்கள். காணொலியை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.